ஆடலோடு இதோ தருகின்ற பாடலாக அன்புள்ளங்களே. தினே கருணாகரா தீனே கருணாகரா ஓ ஆத்தாடி ஆத்தாடி ஆத்து ஆத்தாடி.
கச்சேரிக்கு போய் விடிய விடிய ஆடி சம்பளம் கட்ட மாட்டுது. ஒரு மாசமா இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மேடையில தூக்கிட்டு வந்து இப்போ விட்டா அந்த பிள்ளை 50 ரூபா கொடுக்கும், நீங்க ஒரு 50 ரூபா. அதனால ரெண்டு பேரும் உள்ள வந்தாலும் கொடுத்துருண்ணா. நீங்க எம்புட்டு கொடுக்கணுமா மேடையில கொடுத்துக்கோங்க, உள்ள வந்தவொடனே என்கிட்ட கொடுத்துருங்க.
பரவாயில்ல, இப்ப இதுதான் போயிட்டு இருக்கு. அந்த வகையில அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன ஓடும் கண்ணு, நான் வாங்கி தாரேன் பண்ணு, அத ஜாமுல தொட்டுன துண்ணு. அடி அழகு ராணி பொண்ணு வரக்கூடாது இருக்காங்களா? நல்லா வரலாமே. உனக்கு என்ன ஓடும் கண்ணு, நான் வாங்கி தாரேன் பண்ணு, அத ஜாமுல தொட்டுன்னு துண்ணு. தட்சணைய குத்து போட்டா சங்கீதத்தை கத்து தாரேன். சரிகம பதனிசா சனிதப மகரிசா சரிகம பதனி சங்கீதத்தை நிகவனி சரிகம பதனி சங்கீதத்தை நிகவனி. பூபுல தங்கட்டுறாங்க மாலை, பூபுல தங்கட்டுறாங்க மாலை, பட்டையில இருக்குதுடா எடுடா உன் காலே. உன்னை போல நானு பார்த்த நிறைய ஆளு, உன்னை போல நானு பார்த்த நிறைய ஆளு. ஒழுங்கா கும்பிக்கின்னு ஓடுற மானி சுருட்டி போயிடா வாழ, சுருட்டி போயிடா வாழ. புள்ளிக்கு தான் புள்ளி வச்சா சிறுத்தா, புள்ளிக்கு தான் புள்ளி வச்சா சிறுத்தா, உன்னாரா உருத்தாங்காலு கேட்க பாடும் கருத்தே. உங்க பிள்ளாடி போட்டு இவ்வளவு நேரம் அறுத்தேன், நீ பிள்ளாடி போட்டு இவ்வளவு நேரம் அறுத்தேன். பிஞ்சு போன தொண்டையில பாட்டத்தானே கெடுத்து, நல்ல பாட்டத்தானே கெடுத்து. அழகு ராணி பொண்ணு, அழகு ராணி பொண்ணு, என்ன ஒண்ணு கண்ணு நான் வாங்கி தரேன் பண்ணு, நீ ஜாமுல தொட்டுன்னு துண்ணு. பெருச்சம்பளமே புள்ள, பெருச்சம்பளமே புள்ள, அடி பெரிய கடை மாம்பழமே, நாறு தம்பளமே புள்ள, அடி நான் பூசும் சந்தனமே. நான் என்ன செய்ய, நான் என்ன செய்ய?
நீங்க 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 பிள்ளையாச்சும் 100 ரூபா 500 ரூபா ஆளுக்கு 250 எடுத்துக்கணும், வெளியில சொல்லக்கூடாது.
சரி, இது
ஏப்பா
சக்தி அதெல்லாம் இருக்கட்டும், பிரீத்தியை தூக்கிட்டு வந்துட்டா, சசியை தூக்கிட்டு வந்துட்டா, என்ன மாதிரி ஒரு புள்ள வந்தா என்ன செய்வ?
நான் காலில் கும்பிட்டு விழுந்து நான் வீட்டுக்கு போயிருவேன்.
ஜெயந்தி.
ஆமா, அதனால இந்த பிள்ளை 500 ரூபா தரணும் இருக்கு.
சரி, சொல்ல மாட்டேன்.
வெளியில ஆட்டையும் சொல்லாதீங்க. நான் அந்த பிள்ளைய தூக்க முடியாது.
சரி, தடத்தை அப்படி சொல்லுங்க.
தனத்தை புருஷன் சண்டைக்கு வந்துடுவேன். சும்மாவே விரட்டுறேன் என்னை.
வாங்கிட்டு இருக்கு. பேரிச்சம்பழமே புள்ள அடி பெரிய கடை மாம்பழமே நாறு தம்பழமே புள்ள அடி நான் பூசும் சந்தனமே அடிக்கு குளிக்க கிட்டு தலிக்கு மினிக்கு கிட்டு தங்கரதம் போல வரா இவ சொல்லிக்கு மூடையணிந்து வயசு பசங்களை தான் வலிக்கு வீடவு வைக்கிறா.
ஊருக்கு போறவர மச்சான் ஒழுங்கு நின்னு ஜாட சொல்லு, யாரும் இல்ல நேரத்துல என்ன கேடுகிட்ட செய்யறியே. குளிக்கும் குமரி நல்ல கோண புத்தி கண்ணால் கொக்கமாக்கு பண்ண பாக்குற, கரத்துக்கிட்ட ஓடிடுவேன் கண்டபடி பேசிடுவேன் யாருக்கிட்ட மோதி பாக்குற.
புதுக்கோட்டை மாவட்டத்தில சம்மட்டி விடுதியில அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில சம்மட்டி விடுதியில வந்து நீ எங்க புள்ள சின்ன இளையராஜா பேரு புள்ள.
போடா நீ குழந்தை புள்ள, நீ நினைக்கும்படி நானும் இல்ல. போடா நீ குழந்தை புள்ள, நினைக்கும்படி நானும் இல்ல. அரபிய குதிரை இல்ல, நீ எனக்கு சாக்கு நானும் இல்ல.
திருப்பும் முறப்பும் நல்லா துடிப்பும் உழைப்பும் அடி என்கிட்டதான் ரொம்ப இருக்கு.
அப்ப எதுக்கு பயம் இருக்கு, துணிஞ்ச சுகம் இருக்கு, அடிச்சு பட்டைய கிளப்பு.
பேருச்சம்பழமே புள்ள அடி பெரிய கடை மாம்பழமே நாறு தம்பழமே புள்ள அடி நான் பூசும் சந்தனமே.
தஞ்சாவூர் தவளுக்கிட்ட நீ தாளம் தப்பி மாட்டிக்கிட்ட, தஞ்சாவூர் தவளுக்கிட்ட தாளம் தப்பி மாட்டிக்கிட்ட, ஓடாது உன் படம் எங்கிட்ட. ஆடா எங்க ஊரு இரும்பு கோட்டை.
கோட்டை என்ன பெரிய கோட்டை நான் கைய வச்சா தாங்க மாட்டேன். அடி கோட்டை என்ன பெரிய கோட்டை கைய வச்சா தாங்க மாட்டேன். இவனுக்கு எந்த சிங்கம் புள்ள சின்னையா இளஞ்சியம் பெத்த புள்ள.
நீ நல்லவன தெரிஞ்சுக்கிட்ட, உள்ளவன புரிஞ்சுக்கிட்ட, உள்ளத்தையும் தந்து புட்டானா.
அடி எப்படி வாசல்ல கிளி வாங்கி தரேன் தங்க தாலி அடி தாண்டி மலை மாத்தல பம்பரமா சுத்து தடி கண்ணு எனக்கு சம்சாரமானியும் வந்து நின்னு ஊரில் இல்ல எவ்வளவு போல பொண்ணு புத்து பார்க்காததில்ல எந்த கண்ணு இவ அருந்தாள் தெரு போல சிரிச்சால் தெரு புள்ள இவ போல யாரும் இல்ல. அடங்கா அடங்கா குமரி இவள அடக்கினாலும் எழுவா திமிரி. அடங்கா குமரி இவள அடக்கினாலும் எழுவா திமிரி. பம்பரமா சுத்து தடி கண்ணு எனக்கு சம்சாரமணியே வந்து நின்னு.
தனித்தனியா செய்வோம், தனித்தனியா பாட போறோம்னு செய்வோம் செய்வோம். அந்த வகையிலே ஆறு அப்படிதானங்க. அப்படி நான் வராம செய்ய முடியல. ரைட் ரைட்டு, பிடிக்கலை அப்படியா? சரி ஓகே. ஆறு தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும், நிக்காம முன்னேறு கண்ணோரோ ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு கண்ணோரோ ஏன் கண்ணீரு கண்ணீரு. எடுடா மேலும் அடிடா தாளம், எடுடா மேலும் அடிடா தாளம், இனிதான் கச்சேரி ஆரம்பம். போட்டா எடுடா மேலும் அடிடா தாளம், இனிதான் கச்சேரி ஆரம்பம். பாடுற பாட்ட காதுல போட்டு போட்டா தாண்டா உருப்படும் நாடு, நாடு முன்னேற பாடுபடு, நீ நாடு முன்னேற பாடுபடு. எடுடா மேளம் அடிடா தாளம், இனிதான் கச்சேரி ஆரம்பம், இங்க இனிதான் கச்சேரி ஆரம்பம். ஓடியா.